பிரபாகரனுக்கு பதிலாகத்தான் நான் வந்தேன். அங்கஜன் தொடர்பில் எழுந்த சர்ச்சை மோதிக்கொள்ளும் அரசியல்வாதிகள். அண்மையில் தென்னிலங்கை தமிழ் வானொலியொன்றிற்கு விசேட செவியொன்றினை யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் அவர்கள் வழங்கியிருந்தார். குறித்த பிரத்யேக செவியினை தென்னிலங்கை ஊடகம் சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தது. அந்த செவியின் தலைப்பில் பிரபாகரனுக்கு பதிலாகத்தான் நான் வந்தேன் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் நேற்று மாலை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. தொடர்ந்து குறித்த செவியின் தலைப்பை பிரதி செய்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவர்கள் நக்குற நாய்க்கு செக்கென்ன சிவலிங்கம் என்ன என தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். தொடர்ந்து சில மணித்தியாலங்களில் சுகாசிற்கும் குறித்த சர்ச்சைகளுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் அங்கஜன் ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். அதில் குறித்த பதிவை சிலர் தமது குறுகிய அரசியல் லாபத்துக்காக பிழையான பொருள் கோடலை எடுத்து பரப்புவது தொடர்பில் கவனமெடுத்த குறித்த வானொலி நிர்வாகத்தினர் குறித்த பதிவை சமூக பொறுப்புடன் நீக்கியுள்ளனர். இவ்விடயத்தின் ஊடக தர்மத்தையும் சமூக பொறுப்பையும் காப்பாற்றும் வகையில் செயற்பட்டுள்ள குறித்த வானொலி மற்றும் நிர்வாகத்தினரை பாராட்டுகிறேன். இவ்வாறிருக்க தன்னை ஒரு அரசியல்வாதி என காட்டிக்கொள்ளும் ஒருவர் தன் நிழல் பார்த்து தானே குரைப்பது போல இந்த படத்தை காவிக்கொண்டு தனது வழக்கமான கேவல அரசியலை செய்ய தொடங்கியுள்ளார். அவரின் அரசியல் போர்வைக்கு கிடைத்து வந்த வெளிநாட்டு வருவாய்கள் தற்போது குறைந்து விட்டது போலும். அதனால் இப்படியெல்லாம் கம்பு சுழற்ற புறப்பட்டு விட்டார் என நினைக்கின்றேன். அவரது கையாளாகாத நிலையை பார்க்கும் போது எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. எருமை மாடு நுனிப்புல் மேய்வது போல் மேயாதே என்ற பழமொழி அப்படியே அவருக்கு பொருந்த போகிறது. வீடியோ பதிவை பகிர்ந்த ஊடகமே தமது பொறுப்பை உணர்ந்து அதை நீக்கிய போதும் பகுத்தறிவில்லாத குறித்த வண்டு முருகனும் அவரது ஃபேக் ஐடி கூட்டங்களும் இன்னமும் அதை காவி திரிவது அவர்களின் இயலாமையின் வெளிப்பாடு. அவர் பாவித்த பழமொழி அவருக்கே பொருந்துகிறது என குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சுகாஸ் அவர்கள் நாய்க்கு அடி பலம் போல சும்மா கண்டபடி குலைத்து கொண்டு திரியுது என மீண்டும் ஒரு பதிவை தனது முகநூலில் பதிவிட்டிருந்தார். இதற்கிடையில் சுகாஸ் முதலாவதாக பதிவிட்டிருந்த நக்குற நாய்க்கு செக்கென்ன சிவலிங்கம் என்ன என்ற பதிவின் கருத்து பட்டியலில் அங்கஜன் அவர்களின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இருந்து எருமை மாடு நுனிப்புல் மேய்வது போல் மேயாதே என்ற பழமொழி அப்படியே உங்களுக்கு பொருந்தி போகிறது. ஒரு சட்டத்திறனியாக இருந்து கொண்டு இப்படியாக பதிவிட நீங்கள் வெட்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும், அண்ணன் வண்டுமுருகன் நீங்கள் ஒரு துணிந்தவராக இருந்தால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, அதில் அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பாருங்கள் சகோதரர். இப்படி ஆராயாமல் நீங்கள் நீதிமன்றத்தில் போய் வாதாடினால் எங்கள் சமூகத்தின் கதை முடிந்துவிடும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. தயவு செய்து கண்ணாடி வீட்டுக்குள் நின்று கல்லறியக்கூடாது.
உதாரணமாக ஜெனீவாவிற்கு போனால் அண்ணன் சொல்வது தமிழரின் தாகம் என்று. ஆனால் தலைவர் பெயரை பயன்படுத்தி வெளிநாட்டில் இருந்து வரும் பணத்தில் வீடு வாங்குறது கொழும்பில். நல்லா மக்களை ஏமாத்துங்க தல என இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்துள்ளார். இவ்வாறு ஒரு மக்கள் பிரதிநிதியும் ஒரு தமிழ் தேசிய கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாகரிகம் இல்லாமல் கருத்துக்களை பதிவு செய்து சமூக வலைதளத்தில் மோதிக்கொள்வது மக்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது.